எல்லாருக்கும் வணக்கம்ங்க. We are from Vanavarayar Institute of Agriculture College. பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சியிலிருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் பக்கத்தில் மணக்கடவு ரீஜியனில் இருக்குதுங்க. So our college Vanavarayar Institute of Agriculture is permanently affiliated to TamilNadu Agriculture University, Coimbatore, and we are accredited by Indian Council of Agriculture Research, New டெல்லிங்க. So நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடிசியாவில் நம்மளுடைய காலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட் ப்ரொடக்ஷன் யூனிட் தனியாகவே we have running the food production யூனிட்டுங்க. அந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் யூனிட்டில் we are preparing all the types of cookies, கேக்குங்க, oils எக்ஸட்ராங்க. So இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராம் ஃபைனல் இயர் படிக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் லேர்னிங் ஒரு கோர்ஸ் இருக்குதுங்க. அதில் ஏஆர்எம் அக்ரிகல்ச்சர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸில் we are teaching about not only the production ஆஸ்பெக்ட்டுங்க. இந்த ஏஆர்எம் கோர்ஸில் how to market. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லா கிராப்பையும் வந்து பயிர் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க. அந்த பயிரை எப்படி வந்து சேல்ஸ் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, அது இல்லாமங்க எப்படி குவாலிட்டியான ப்ராடக்ட்டை சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த நாங்கள் அக்ரி இன்டெக்ஸ் கொடிசியாவில் வருஷம் வருஷம் இந்த மாதிரி நாங்கள் ஸ்டால்ஸ் போடுவோம். இதில் நம்ம ஸ்டால்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா totally sixteen types of cookies இருக்குதுங்க. ஏன் வந்து குக்கீஸ் உங்களுக்கு என்ன பெருசாக வந்து குக்கீஸ் நீங்கள் கொடுக்குறீங்க மற்றது இல்லாமல் அப்படின்னு கேட்டாங்க. வனஸ்பதி டால்ட்டா நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக பட்டர் யூஸ் பண்ணுவோங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய குக்கீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மில்லட் பேஸ்டு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நியூட்ரியன்ஸ் ஓரியன்ட் மக்கள் போயிட்டு இருக்காங்க. அதாவது சத்தான உணவு சாப்பிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் ஃபேட்டு ஃப்ரீங்க, தென் கொலஸ்ட்ரால் ஃப்ரீ, இந்த மாதிரி நம்ம வந்து வெல் நியூட்ரிஷஸ் மில்லட் பேஸ்டுங்க. முக்கியமான பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ரைஸுங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்ம பா பாரம்பரிய நெல் வகையை டோட்டலாக மறந்துட்டோங்க. அந்த பாரம்பரிய நெல் வகையை வந்து நம்ம கொண்டு வரணும், திரும்ப வந்து அதை கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துலங்க நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் ரைஸ் இருக்குங்க. அதில் எல்லாமே வேக்யூம் பேக்கிங்க. வேக்யூம் பேக்கிங் எதுக்காங்கன்னா நம்ம செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வேக்யூம் பேக்கிங் பண்ணியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆயில்ஸுங்க, கோகனட் ஆயில் ஆகட்டும், செசாம் ஆயில் ஆகட்டும், கிரவுண்ட் ஆயில், தேங்காய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு லிட்டரும் தென் ஆறு லிட்டர் பேக்கிங் பாட்டில் இருக்குதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபீல்டில் வந்ததுங்க. Then coconut oil, coconut oil பார்த்தீங்கன்னா we have almost பார்த்தீங்கன்னா eight thousand four forty palms நம்ம பண்ணையில் இருக்குதுங்க. நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிலிருந்து நேச்சுரலாக எடுத்துங்க நம்ம ஆட்டி நம்ம குவாலிட்டி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நோக்கங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேக் ஆகட்டும், குக்கீஸ் ஆகட்டும், எல்லாமே வந்து ஃபுட் ப்ரொடக்ஷனில் அண்டர் வந்து ப்ராப்பர்லி சிஸ்டமேட்டிக்லி கொஞ்சம் க்ளீனாக க்ளவுஸு கேப் இந்த மாதிரி போட்டு பண்ணுறனால quality assurance will give hundred பர்சன்ட்டுங்க. அதில் வந்து அது மாற்றம் இல்லைங்க. அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நம்ம லேர்னிங்காக, அதாவது அங்கே ப்ரொடக்ஷன் இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட் பண்ணுறாங்க சேல்ஸுங்க. சாரி, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு இங்கே கொடிசியாவில், அதாவது பப்ளிக் ஓரியன்டில் சேல்ஸ் பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு மன தைரியம் வருங்க. நம்ம அதாவது யூஜி முடிச்சதுக்கப்புறம் எப்படி அக்ரி என்டர்பிரனர் ஆகிறது, எப்படி தனியாக தொழில் பண்ணுறது, தனியாக எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, அவங்களுடைய வாதில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்க முடியாதுங்க. அதனால எங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா சிவில் சர்வீஸ் ஆகட்டும், பேங்கிங் ஆகட்டும், செப்பரேட்டாக வந்து டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்எல் நிறைய நம்ம டிஃப்ரெண்ட் கோச்சிங் இருந்தாலும் அக்ரி என்டர்பிரனர் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்திலையும் we have separate training சென்டருங்க. அந்த சென்டர் கீழே தான் நம்ம இந்த கொடிசியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேட் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க்கெட்டிங் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பீப்புளுக்கு வந்து அதாவது importance of nutrients, minor millets, then traditional rice, இந்த மாதிரி நம்ம சொல்லணும் அப்படிங்கிற நோக்கத்துலையும் நம்ம வந்து இங்கே ஸ்டால் போட்டுக்கிறோங்க. ஸோ ஸ்டால் நம்பர் இ ஃபோருங்க. ஸோ பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து நமக்கு we have very good ஃபீட்பேக்குங்க. Students sorry parents ஆகட்டும் ஆர் பீப்புள்ஸ் ஆகட்டும், ஃபுட்பால்ஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்க கொடிசியா எல்லாத்துக்குமே தெரியும். வெரி குட் ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் நல்ல ஃபீட்பேக்குங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாங்க வந்து குவாலிட்டியாக இருந்தது, நல்லா இருந்தது, பார்க்க டெக்ஸ்சர் ஆகட்டும், சாப்பிட்டு பார்த்தாலும் அந்த கிறிஸ்பினஸ், செல்ஃப் லைஃப், இதெல்லாமே உங்களுக்கு நாங்கள் அந்த இண்டிவிஜுவலாகவே பேக்லேயே எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்போங்க. What are நாங்கள் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம், என்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது, எத்தனை நாள் செல்ஃப் லைஃப் எல்லாமே இருக்குதுங்க. ஸோ அதனால we are assured in quality ஆஸ்பெக்ட்டுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே சொன்னேங்க, அதாவது டால்டா வனஸ்பதி பதிலாக பட்டர் ஆட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். அது கூடங்க நம்ம வெள்ளை சுகரை ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறது இல்லைங்க, அதுக்கு பதிலாக ஜாகரி ஆட் பண்ணுறோங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமங்க நாங்கள் இந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் யூனிட் வந்து காலேஜில் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்களா, இது மட்டும் இல்லைங்க, நாங்கள் தனியாகவே ஐசிஆர் கோச்சிங்க, சிவில் சர்வீஸ் கோச்சிங், இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் இதெல்லாம் தனியாக தனியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that இப்போ யூனிவர்சிட்டி சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் TamilNadu அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி சொல்கிற மாதிரிங்க டீச்சிங், ரிசர்ச், எக்ஸ்டென்ஷன், இப்போ அந்த மூணு மட்டும் இல்லைங்க, கூட அக்ரி பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸும் ஒரு கான்செப்டாக கொண்டு வந்து நாலு ஆக்டிவிட்டிகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போக டீச்சிங் எப்படின்னா we have separate ஸ்டாஃபுங்க, then eighteen instruction யூனிட்ஸுங்க, eighteen labs, infrastructure almost பார்த்தீங்கன்னா two fifty four acres of லேண்டுங்க. So எல்லா கிராப் கேஃபிடீரியா எவ்ரி திங் we ஹாவ்ங்க. அது மட்டும் இல்லாமங்க ஒரு பெக்குலியராக பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர்னு சொல்லிட்டு நம்ம காலேஜில் இருக்குதுங்க. ஸோ இது வந்து அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர் அப்படிங்கிறது நீங்கள் வேற எங்கேயும் பார்க்க முடியாது. அக்ரி யூனிவர்சிட்டியில் பார்க்கலாம், அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் காலேஜ் கான்ஸ்டியூன்ட் காலேஜில் பார்க்கலாம். பட் நம்ம பொள்ளாச்சி பொறுத்த வரைக்கும் Vanavarayar Institute of அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த அக்ரி பிஸ்னஸ் இன்குபேஷன் சென்டர் இருக்குது. இங்கே வந்து மோர்லி எக்ஸ்டென்ஷன் ஓரியன்டுங்க. நாங்கள் ஃபார்மர்ஸ் ரிலேட்டட் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுவோங்க. தென் அது மட்டும் இல்லாமல் ஃபார்மர்ஸ் ட்ரைனிங்கு, ஃபார்மர்ஸ் ஓரியன்ட் பண்ண எக்ஸாம்பிள் ஃபார் என்ன எடுத்துக்கங்க, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஃபார்மர்ஸ் ட்ரைனிங் போயிருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் ஃபார்மர்ஸோட எங்கள் இன்ஸ்டியூட் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒன்றி இருக்குது அப்படின்ட்டுங்க. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி teaching, research, extension, agri business இந்த நாலுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே இ ஃபோர் ஸ்டாலுக்கு நீங்கள் விசிட் பண்ணலாம், எங்கள் ப்ராடக்ட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், நீங்கள் குவாலிட்டியான ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போகலாங்க. ஸோ அனைவருக்கும் நன்றிங்க. அது மட்டும் இல்லாமங்க நீங்கள் காலேஜ் வரணும்னாலும் பொள்ளாச்சிலேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டருங்க, மீன்கரை ரோடு, நீங்கள் கேரளா பார்டரில் மணக்கடவுன் ரீஜன் இருக்குல்லங்க. So you are always most welcome to our காலேஜுங்க. So எல்லாருக்கும் வணக்கம்.